We Tamil நேயர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கங்கள். நம்ம சின்ன பிள்ளைங்கள இருக்கும்போது இந்த காம்பவுண்ட் சுவரெல்லாம் வந்து எட்டி மேலே உட்காரணும், இல்லை போய் எட்டி பார்க்கணும் அப்படின்லாம் வந்து நம்ம ஆர்வமாக பார்த்துட்டு இருப்போம் இல்லையா? ஆனால் அதே தான் சின்ன பிள்ளைங்களை தாண்டி ஒரு சமூகத்தை சேர்ந்த மக்கள், அதாவது தாழ்த்தப்பட்ட கீழ் ஜாதின்னு சொல்லப்படக்கூடிய பட்டியலினத்தவர், அருந்ததியர் போன்ற சமூகத்தை சேர்ந்த மக்கள்லாம் தான் எட்டியே பார்க்க கூடாதுங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு காம்பவுண்ட் சவரை வச்சிருக்காங்க. அந்த சவர் பேர் தான் தீண்டாமை சுவர் அப்படின்னு சொல்றது. இந்த தீண்டாமை சுவர் எப்பல இருந்து ஆரம்பிச்சுட்டு வருது? இப்ப கரூர்ல ரீசெண்டா ஒண்ணு நடந்திருக்கு, அதை பத்தி என்ன? இந்த தீண்டாமையை ஒழிக்க என்னென்ன தலைவர்கள்லாம் என்னென்னலாம் போராடினாங்க, ஆனாலும் அதை தடுக்க முடியாம இப்போ வந்துட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்ன, இதுக்கு நம்ம மக்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோல முழுமையா பார்க்கலாம் வாங்க. கரூர் மாவட்டத்துல முத்தாளம் அப்படிங்கிற ஒரு பகுதியில முன்னூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வசிச்சுட்டு வராங்க. அந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட மக்கள்லே இரு தரப்பு இருக்காங்க. அதாவது ஒன்று வந்து மேல் ஜாதி அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவாளிகள், இன்னொன்னு கீழ் ஜாதி அப்படி அப்படின்னு சொல்லக்கூடிய சமூகத்தை சேர்ந்த மக்கள், பட்டியலின சமூகத்தை சேர்ந்த மக்கள்லாம். இப்போ இங்கே வந்து பட்டியலின சமூகத்தை சேர்ந்த மக்கள் எல்லாரும் வந்து கோவிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு ஒரு சமூகம், மேல் ஜாதின்னு சொல்றாங்கல்ல, அந்த ஒரு சமூகம் வந்து அவங்க வந்து கோவிலுக்கு வரவே கூடாது அப்படின்னு பன்னெண்டு அடி, பன்னெண்டு ஒரு மனுஷனோட இதுவே வந்து ஆறு அடி தான். ஒரு சுவரோட கட்டுற அளவு வந்து என்ன அப்படின்னா ஆறு அடி இல்ல ஆறு அடி. ஒரு சுவர் கட்டக்கூடிய ஒரு திட்டம்னு பார்த்தோம்னா ஒரு ஆறு அடி தான். ஆனா பட்டியலின மக்கள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி பன்னெண்டு அடி சுவரை கட்டி அவங்கள வர விடாம தடுத்திருக்காங்க. இதுக்கு பட்டியலினத்த மக்களை சேர்ந்த சமுதாயம் எல்லாரும் வந்து தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே வராங்க. இந்த பட்டியலின மக்கள், அருந்ததியின மக்கள் அப்படின்னு போன்ற சில சமுதாயம், தாழ்த்தப்பட்ட சமுதாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் எல்லாரும் இந்த தீண்டாமை சுவரை இடிக்கணும் அப்படின்னு கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல மனு கோரிக்கையா வச்சிருக்காங்க. இதை எதிர்த்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மக்கள்லாம் இந்த தீண்டாமை சுவரை இடிச்சு தள்ளணும் அப்படின்னு கரூர் மாவட்ட அலுவலக ஆட்சியர்ல மனு கோரிக்கை வச்சிருக்காங்க. அந்த மனுவோட அடிப்படையில அரசு அதிகாரிகள் எல்லாரும் வந்து இந்த மாதிரியான கேள்வி கேட்கும்போது, எதுக்கு இந்த சுவர் கட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த மேல் ஜாதியினர் மக்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கோவில்ல வந்து திருட்டு வந்து அதிகமா இருக்கு, அப்ப இந்த மாதிரியான உள்ளவங்க தான் பண்ணுவாங்க, அதனாலதான் நாங்க இந்த மாதிரி சுவரை கட்டணும், மத்தபடி தீண்டாமை சுவர் அப்பெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு மேல் ஜாதி மக்கள்லாம் வந்து சொல்றாங்க. இதை வந்து பட்டியலத்து சமூகத்தை சேர்ந்த மக்கள் முற்றிலுமா எதிர்க்கிறாங்க. இல்ல இது வந்து தீண்டாமைக்காண்டி கட்டப்பட்ட இது சுவர் தான் அப்படின்னு சொல்லி முற்றிலுமா எதிர்க்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆர்டிஓ, தாசில்தார் உள்ளிட்ட அதிகாரிகள் எல்லாருமே சேர்ந்து இரு தரப்புகளும் பேச்சுவார்த்தை நடக்குது.
அந்த பேச்சுவார்த்தையில ஒரு முடிவுக்கு வராங்க, அந்த சுவரை வந்து இடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க. இந்த தீண்டாம சுவர் அப்படிங்கிறது வந்து காலங்காலமா பட்டியலினத்தவர் மக்கள்லாம் எதிர்க்கிறதும், அதுக்கு மேல் ஜாதியின மக்கள்லாம் வந்து மறுபடியும் எதிர்க்கிறதும், இந்த மாதிரி காலங்காலமா நடந்துட்டே தான் வருது. இதுக்கப்புறம் ஒரு ஏதாவது அசம்பாவிதம் நடந்தாதான் அரசோ இல்ல அதிகாரிகளோ இதே மாதிரி பல செய்திகள் நம்ம வந்து பார்த்துக்கிட்டே தான் வரோம். இப்போ மேட்டுப்பாளையத்துல வந்து மழை காரணமா சுவர் இடிஞ்சு பதினேழு பேர் வந்து உயிரிழந்துட்டாங்க. ஆனா வெளியே வந்தது என்னமோ மழை காலமா அந்த சுவர் வந்து ஊறி போய் வந்து மக்கள் மேல விழுந்துருச்சு அப்படிங்கிறதுதான். ஆனா அந்த சுவர் எதுக்காண்டி வரப்பட்டது அப்படிங்கிறது வந்து யாருக்குமே தெரியாது. அதுவுமே இந்த மாதிரி தீண்டாமை சுவர், ஒரு சமூகத்தை சேர்ந்த பட்டியலின மக்கள்லாம் வந்து வரக்கூடாது, பார்க்கக்கூடாது, அவங்க வந்து கீழ் ஜாதியா இருக்காங்க அப்படிங்கிறதுக்காண்டி சுவர், அதுவும் பன்னெண்டு அடிக்கு அந்த சுவர் இடிஞ்சு விழுந்து பதினேழு பேர் வந்து உயிரிழந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அதிகாரிகளா இருக்கட்டும் அரசா இருக்கட்டும் அதுக்கான நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம், மெட்ராஸ் அப்படிங்கிற மூவில வந்து வெறும் சுவரை வச்சு ஒரு படமே பண்ணியிருப்பாங்க. நமக்கு அதெல்லாம் பார்க்கும்போது என்னடா சுவர்ல என்னடா இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம். ஆனா அதுல எத்தனை பேரோட வலிகள் இருக்கு, எத்தனை பேரோட கொடுமைகள், போராட்டம் இருக்கு அப்படிங்கிறது வந்து நம்ம இப்பதான் பார்த்துக்கிட்டே வரோம். வெறும் தீண்டாமை சுவர் அப்படிங்கிறது மட்டும் விஷயம் கிடையாது. தீண்டாமை தீண்டாமைங்கிற பேர்ல பலவித கொடுமைகள் நடக்குது, அடக்குமுறைகள் நடக்குது. சமீபத்துல கூட பெரம்பலூர் மாவட்டத்துல ஒரு சமூகத்தை சேர்ந்த மக்கள், அதாவது பட்டியலத்தை சேர்ந்த மக்கள், அந்த தெருவுல வந்து தேர் போகக்கூடாது, கோவில் திருவிழா நடக்குது, அங்க தேர் வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லி மேல் ஜாதி மக்கள்லாம் வந்துட்டு போராடுறாங்க, ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அதை பட்டியலத்து மக்கள்லாம் சேர்ந்து எதிர்க்கிறாங்க. அதுக்கப்புறம் சென்னை உயர்நீதிமன்றத்துல அதுக்கப்புறம் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கு வருது. அங்க என்ன தீர்ப்பு சொல்றாங்க அப்படின்னா, ஒருவரோட சமூகத்தையும் ஜாதியையும் வச்சு ஆன்மீக உரிமையை வந்து பறிக்க கூடாது, கண்டிப்பா பட்டியலின தெருலையும் வந்து தேர் போகலாம் அப்படின்னு அதிரடியா தீர்ப்பு வழங்கினாங்க. இது போன்ற போராட்டங்களும் தீர்ப்புகளும் நம்ம பழங்காலத்துல இருந்தே எதிர்நோக்கி தான் வந்துட்டு இருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல பெரியார் அவர்கள் தீண்டாமை ஒழிப்பு இயக்கம் அப்படின்னு ஒரு விஷயத்த கொண்டு வராங்க. அதாவது சிவகங்கை மாவட்டத்துல காளையார் கோவில்ல வந்து அருந்ததியார் சமூகத்தை சேர்ந்த மக்கள்லாம் வந்து போகக்கூடாது அப்படின்னு புறக்கணிக்கப்பட்டப்ப அந்த மக்களை இவங்களே பெரியார் அவர்களே கூட்டிட்டு போய் உள்ள வந்து சாமி கும்பிட வச்சாங்க. அப்போ வந்து சட்ட ரீதியாகவும் வந்து நிறைய எதிர்ப்புகள் வந்து சந்திச்சாங்க. அப்போ பெரியார் சொன்ன ஒரே வார்த்தை என்ன அப்படின்னா, மதம் அப்படிங்கிறது சமத்துவம் கொள்ற இடமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல தென்னிந்திய சுதேசி கட்சி அப்படிங்கிற தலைமையில டெம்பிள் என்ட்ரி ஆத்தரைசேஷன் ஆக்ட் அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. அதாவது கீழ் ஜாதியின மக்கள்லாம் வந்து கோவில்ல நுழையலாம் அப்படின்னு அவங்களுக்கான உரிமையை பெற்று தந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் புத்திஸ்ட் கான்வர்சேஷன் மூமெண்ட் அப்படின்னு ஒரு விஷயத்தை நடத்தினாரு. அங்க அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க இந்த மதத்திலே இருந்தீங்க அப்படின்னா நீங்க தாழ்த்தப்பட்டவரா தான் இருப்பீங்க, முதல்ல மதத்தை மாத்துங்க. நம்ம இந்த சமுதாயத்தை மாத்தணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம மதத்தை மாத்தி தான் ஆகணும், இல்லைன்னா அந்த மதம் உங்களே விடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல முதன் முதலா திமுக அரசு அறிஞர் அண்ணா ஆட்சி அமைந்த போது ஜாதி ஒழிப்பு கொள்கையை மாநில கொள்கையா மாத்தினாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல கலைஞர் கருணாநிதி அவர்கள் தலைமையில தமிழகத்துல இருக்கக்கூடிய கோவில் நிர்வாகத்துல வந்து சமூக நீதி நிலைநாட்டணும் அப்படின்னு ஹெச்ஆர் அண்ட் சிஇ துறையில பல மாற்றங்களை கொண்டு வந்தாரு. அதாவது தாழ்த்தப்பட்ட சமூகங்களுக்கும் கோவில் நிர்வாகத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கணும்னு சட்டப்பூர்வமா கொண்டு வந்தாரு. கலைஞர் கருணாநிதி ஆட்சியில தான் பொது பசுமை திட்டம், பெரியார் நினைவு கல்வி உதவி திட்டம், கூடுகுழாய் குடிநீர் திட்டங்கள் அப்படின்னு தாழ்த்தப்பட்ட சமூகங்களுக்கு பயன்படுற வகையில பல திட்டங்களை கொண்டு வந்தாரு. சரி, இதுக்கெல்லாம் வந்து எந்த சட்டமும் கொண்டு வரலையா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் கிடையாது. இதுக்குன்னு ஒரு சட்டம் இருக்கு. தீண்டாமை ஒழிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துல இந்திய அரசியலமைப்பின் பதினேழாவது பிரிவின் கீழ் இந்த தீண்டாமை ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டாங்க. இந்த சட்டம் தீண்டாமையை கடைபிடிக்கிறவங்களுக்கு உரிய தண்டனை வழங்கணும் அப்படிங்கிறதுக்காண்டியும் கொண்டு வரப்பட்டுச்சு. அதே மாதிரி ஒரு வேலை வாய்ப்புலையா இருக்கட்டும், இல்ல படிப்புலையா இருக்கட்டும், எல்லாமே வந்து குடிமக்கள் சம, எல்லா குடிமக்களுக்கும் சம உரிமை கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கம் தான் இந்த சட்டம். இது பள்ளிகள்ல முக்கியமா கிராமங்கள்ல வந்து இது கண்டிப்பா கொண்டு வரணும் அப்படிங்கறதான் எல்லாரோட எண்ணமும். சமூக ஆர்வலர்கள் கூட என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை பத்தி இந்த தீண்டாமை ஒழிப்பு சட்டமா இருக்கட்டும், தீண்டாமை அப்படிங்கறத ஒண்ண விழிப்புணர்வு கொடுக்கணும் மக்களுக்கு. தீண்டாமை வந்து எவ்வளவு பெரிய கொடூரமானது அப்படிங்கிறத நம்ம மக்களுக்கு புரிய வைக்க சமூக ஆர்வலர்கள் எல்லாருமே சொல்லிட்டு வராங்க. இந்த தீண்டாமை ஒழிப்பு அப்படிங்கிறது சட்டத்தோட கடமையோ ஒரு அரசோட பொறுப்போ இதெல்லாத்தையும் தாண்டி ஒரு மனிதனுக்கு பள்ளிகள்ல படிக்கிறதா இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பா இருந்தாலும் சரி, இது எல்லாருக்கும் அனைத்து சமூகத்துக்கும் ஒரு சமத்துவத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில நம்ம எல்லாரும் இருக்கணும். இந்த அரசாங்கமும் சமூக அமைப்புகளும் எந்தவித பாகுபாடுமே இல்லாம எல்லாருக்கும், முக்கியமா பின்தங்கிய மக்களுக்கு கண்டிப்பா ஆதரவு கொடுக்கணும். அவங்களுக்கான வாய்ப்பை நம்ம சமமா கொடுக்கணும். முக்கியமா தீண்டாமை அப்படிங்கிறது ஒரு குற்றம் கிடையாது, அது ஒவ்வொரு மனித குலத்துக்கும் உள்ள அவமானம் அப்படிங்கிறத ஒவ்வொரு மனுஷனும் அதை உணரணும் அப்படிங்கிறது தான் இதோட வந்து கருத்து. இதை பத்தி உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.